தமிழ் காட்டு மிராண்டி பாஷ இன்னைக்கு பேசுறான் ஒருத்தன் தமிழையே காட்டு இவன் ஏதோ பெரிய தமிழுக்கு தொண்டு செஞ்சு கிழிச்சிட்டவன் மாதிரியே தமிழ் காட்டு மிராண்டி பாஷை சொன்ன ஒரு சிலைய உடைச்சா என்ன இவன் பெரியார் சிலையில கைய வச்சன கைய ஒடிச்சிடுவோம்டான்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழரை கோடி மக்களும் கொதிச்சு எழுந்திருச்சிருந்தா போற்றுகிறார்கள் என்று நான் ஏற்றுக்கொள்வேன் ஏமாதபதி கவலைப்பட்டா காட்டு மிராண்டி பாஷை சொன்னவர் தானே பெரியார் காட்டு முரா பாஷைன்னு சொன்னாருன்னு கேட்கணும்ல நீ சமஸ்கிருதத்தை தேவ பாஷைன்னு சொல்லி தமிழை நீச தமிழை காட்டு பாஷைன்னு சொல்லுவேன் என்ன அர்த்தத்தில் நாகரிகமே வளராத காட்டு மனிதர்கள் இருந்த காலத்தில் இருந்து பேசப்படுகிற மொழி தமிழ் மொழி என்ற அர்த்தம் இருக்கு எவனுக்கு புரிஞ்சது என் இதை புரிஞ்சுகிட்டு கைதட்டினா ஏமே இதை புரிஞ்சுக்கிட்டு பாராட்டினா இன்னைக்கு சிலையை உடைப்பேங்கிறிய அந்த பெரியார் என்கிற அந்த பெரும் தலைவன் இல்லைன்னா உனக்கு எனக்கு என்னையா படிப்பு கிடைச்சிருக்குமாயா இந்த பெண்கள் சரிசமமா உட்கார்ந்து இந்த பெண்கள் இப்படி வந்து உட்கார்ந்து முடியுமா பெரியார் ஒருத்தர் இல்லைனா அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் மேல் செருப்பு வீசியவர்களும் அவர் மேல் தக்காளி வீசியவர்களும் தான் அதிகமே ஒழிய அவர் உண்மையிலேயே மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காக வந்து உதித்த தெய்வம் அப்படின்னு பாராட்டினவங்க ஒண்ணு கிடையாது உங்களுக்கு தெரியாதையா நான் சொல்றேன்